நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சய்யிதினா வ நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தினம் ஒரு தகவல் என்ற வரிசையிலே சில தகவல்களை நாம் பரிமாறி வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு லைலத்துல் கத்ர் இரவை பற்றிய சில தகவல்களை தங்களுக்கு மத்தியிலே ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகின்றேன். லைலத்துல் கத்ர் என்று சொன்னாலே மகத்துவம் மிக்க இரவு என்று பொருள். அது எந்த இரவு? 21ஆ, 23ஆ, 25ஆ, 27ஆ, 29ஆ என்று கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட இமாம்களுடைய தப்சீர் செய்யக்கூடிய இமாம்களுடைய கருத்துப்படி சூரத்துல் இன்னா அன்சல்னா சூராவிலே அல்லாஹ் தாலா சூரத்துல் கத்ரிலே சொல்லி காட்டும் பொழுது லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தையை அல்லாஹ் தாலா 3 இடங்களிலே பயன்படுத்துகின்றான். லைலத்துல் கத்ர் என்ற அரபி வார்த்தையிலே 9 எழுத்துக்கள் இருக்கின்றது. அது 3 இடங்களிலே 9 ஒன்பதாக வருகின்றது. அப்படி என்றால் மூவொன்பது 27 என்ற அடிப்படையிலே பெரும்பான்மையான இமாம்கள் லைலத்துல் கத்ர் மகத்துவம் மிக்க இரவு என்பது பிற 27 தான் என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் கூட அந்த ஒற்றை இரவுகளிலே லைலத்துல் கத்ர் இரவு தப்பிவிடக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் ஒற்றை இரவுகளிலே நாம் கியாமுல் லைல் போன்ற வணக்கங்களிலே ஈடுபடுகின்றோம். இந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த லைலத்துல் கத்ர் இரவு என்று சொன்னாலே திருக்குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்பட்ட இரவு என்று நமக்கெல்லாம் தெரியும். அல்லாஹ் தாலா தனது திருமறை ஷரீஃபிலே இந்த ரமலான் மாதம் முழுவதும் ஷைத்தான்கள் விலங்கிடப்படுவதும் நரக வாயில்கள் அடைக்கப்படுவதும் சுவர்க்க கதவுகள் திறக்கப்படுவதும் இந்த ரமலான் மாதத்தில்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட இந்த ரமலான் மாதத்துடைய சிறப்பு எதை கொண்டு என்று அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்லி காட்டும் பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், திருமறை அருளப்பட்ட மாதம் ஆகையினால் இந்த ரமலான் மாதம் சிறப்புக்குரிய மாதம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான். அப்படி என்றால் திருமறை அருளப்பட்ட இந்த ஒரு மாதத்திற்கு எல்லா சிறப்புகளும் இருக்கின்றது என்று சொன்னால், அந்த திருமறை ஷரீஃப் என்றால் என்ன, குர்ஆன் ஷரீஃப் என்றால் என்ன? அல்லாஹ் தாலா சூரத்துல் கத்ரிலே சொல்லி காட்டும் பொழுது, இன்னா அன்சல்நாஹு ஃபி லைலத்தில் கத்ர், நாமே இந்த குர்ஆன் ஷரீஃபை மகத்துவமிக்க இரவிலே இறக்கினோம். வமா அத்ராக்க மா லைலத்துல் கத்ர், மகத்துவமிக்க இரவு என்றால் என்ன என்று தெரியுமா? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட இந்த மகத்துவமிக்க ஒரு இரவு சிறப்புக்குரியது, சிறந்தது. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா, இந்த இரவிலே, இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே மலக்குகளும் அந்த மலக்குகளுக்கெல்லாம் ரூஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இந்த இரவிலே இறங்குகின்றார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம், இறைவனுடைய உத்தரவை கொண்டு இறங்குகின்றார்கள். சலாமுன் ஹிய ஹத்தா முத்லஇல் ஃபஜ்ர், அவர்கள் இந்த இரவு முழுவதும் சலாமத்துக்குரியது, ஈடேற்றத்துக்குரியது, வெற்றிக்குரியது என்று இந்த இறைவனுடைய சலாமத்தை இறக்கிக் கொண்டே இருக்கின்றார்கள். அது எதுவரைக்கும் என்று சொன்னால் ஃபஜ்ர் நேரம் உதிக்கும் வரை என்று அல்லாஹ் தாலா இந்த ஒரு இரவுக்காக வேண்டிய ஒரு தனி அத்தியாயத்தை தந்திருக்கின்றான். அப்படி என்று சொன்னால் இந்த இரவு எதை நமக்கு முன்னிலைப்படுத்துகின்றது? திருக்குர்ஆன் ஷரீஃபை தானே. அந்த திருக்குர்ஆன் ஷரீஃபை பற்றி நாம் சில தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். வாஹித் அஹமது ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.